Good morning. Good morning. Good morning. Good morning. May I come in sir?
Welcome my dear young man, welcome. Take your seat. Any happy news?
Yes sir. Area survey மூலமாவும் land samples ஆதாரத்திலையும் நான் சேகரிச்ச டாட்டா பிரகாரம் அரியக்கமங்கலம் ஏரியாவில் ரத்னமங்கலத்துல ஆயில் டெபாசிட்ஸ் இருக்கு. டீடைல்ஸ் இதுல இருக்கு sir. Good sir. My sincere feeling is நாம எப்படியும் உடனே அந்த இடத்துல ட்ரில்லிங் ஸ்டார்ட் பண்ணணும்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Aim பண்ணா குறி தப்புறதுங்கிறது இந்த சையத் கான் அகராதியில இல்ல. Welcome mister Vijay. என் பேரு சையத் கான். என் வியாபாரம் ஆயில், என் உயிர் ஆயில், எனக்கு சகலமும் ஆயில் தான். ஆயில பத்தி நீ செஞ்சுக்கிட்டு இருக்க சர்வே விவரத்தை எனக்கு கொடுக்கணும். அதுக்கு பதிலா இந்த பணத்தை எடுத்துக்க. 50 lakhs. இது கேவலம் அட்வான்ஸ் மட்டும்தான். ஃபியூச்சர்ல உன்னோட கோஆபரேஷன் எனக்கு இருந்தா இதை விட 10 மடங்கு உனக்கு சொந்தமாகும். அந்த காகிதங்கள் எதுக்குன்னு யோசிக்கிறியா? நீ என்கிட்ட வாங்க போற பணத்துக்கு ரசீது இல்ல. ரத்தனமங்கலம் ஏரியாவுல ஆயில் டெபாசிட்ஸ் எதுவும் இல்லைன்னு நீ கவர்மெண்ட்டுக்கு அனுப்ப போற ரிப்போர்ட்ஸ். அந்த பேப்பர்ஸ்ல நீ கையெழுத்து போட்டா போதும், மத்த விவரங்களை எல்லாம் நான் ஃபில் அப் பண்ணிக்கிறேன். கையெழுத்து போட்டு பணத்தை எடுத்துக்க. மேற்கொண்டு அதிகம் யோசிக்காத. கொஞ்சம் அங்க பாரு. பார்த்தல, என் குறி எப்பவும் தப்பாது. கையெழுத்து போடு.
விஜய், குண்டுகளால நீ குறிவச்சு மட்டும்தான் சுட முடியும், நான் கையெழுத்தும் போட முடியும். இன்னொரு வாட்டி இந்த முயற்சி செஞ்சீன்னா நம்ம நாட்டு செல்வத்தை கொள்ளையடிக்க நினைச்சா என் கையெழுத்து உன் நெஞ்சு மேல, உன் போன இந்த எல்லைக்கு அப்பால. Mind it.
அம்மா,
விஜய், என்ன ஆச்சுப்பா?
ஒண்ணு இல்லம்மா, அப்பப்ப வர கனவுதான்.
வீடு வாசலை விட்டுட்டு ராத்திரி பகலா ஊர் சுத்திட்டு இருந்தா இப்படி கெட்ட கனவு வரத்தான் செய்யும். ஒரு பொண்ணை கட்டிட்டு அவளுக்காகவாவது வீட்டோட இருந்துதானே சொல்றேன் உனக்கு.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறது ஒண்ணும் பெருசு இல்லம்மா. எனக்கு தகுந்த பொண்ணு கிடைக்கிறது பெரிய கஷ்டம் இல்ல. ஆனா என் பாசமுள்ள தாய்க்கேத்த மருமக கிடைக்கணும் இல்லையா?
இதுல குறைச்சல் இல்ல. எப்ப கல்யாண பேச்சு எடுத்தாலும் இப்படி கதை சொல்லியே தப்பிச்சுக்கிற.
அம்மோ, கல்யாண விஷயம் அப்புறம். இப்ப கம்பன் எக்ஸ்பிரஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. இந்த பரமானந்தம் என்ன பண்றான்? டேய், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைடா.
நான் ரெடி, துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
ஏய் பரமானந்தம், எல்லாத்துக்கும் நீதான் காரணம்.
நான் என்னமா செஞ்சேன்?
எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு அலையறதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கன்னு நீ அவனுக்கு சொல்லலாம்ல. உனக்கு புண்ணியமா போகுது. விஜயனை 3 முடிச்சு போட வச்சது.
தாம்பூலத்தோட தயாரா இருங்கம்மா. உயிரையே கொடுத்தாவது தலைவருக்கு மேரேஜ் செய்யற பொறுப்பு என்னது?
சாதாரண டிக்கெட் வாங்கி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஏறி கம்பன் எக்ஸ்பிரஸ் அடியக்கமங்கலம் நிக்குன்னு சொல்றியா? என்ன தைரியம் உனக்கு? பயம் இருந்தா அந்த வேலை செய்வா? தமாஷ் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் தண்டனை தப்பாது.
அப்பாடியோ.
God bless you.
Hello ticket, இன்னைக்கு இந்த ட்ரெயின் அடியக்கமங்கலத்துல நிக்கும்.
என்ன தம்பி நீங்க சொன்னீங்க?
ட்ரெயின் அடியக்கமங்கலத்துல நிக்கும்னு.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ரயில் நில்லுனா நிக்கிறதுக்கு நீங்க என்ன ரயில்வே மினிஸ்டரா? அவர் பிள்ளையா இல்லாட்டி போனா ஒரு மாப்பிள்ளையா? சொல்லுங்க.
ஏய், இந்த பர்சனாலிட்டிக்கு இந்த துள்ளு துள்ற ஹார்ட் அட்டாக் வந்துற போது. எங்க வாத்தியார் ரயில் நிக்கும்னா நிக்கும், அவ்வளவுதான்.
நிக்காதுன்னா நிக்காதுன்னு நான் சொல்றேன்.
நின்னு ஆகணும்னு.
ஓ, எப்படி?
இப்படிதான். God bless you.
ஐயோ, என் ரசீது புக்கு நிறுத்துங்க, ரயில நிறுத்துங்க. ஐயோ ரசீது புக்கு, உத்தியோகம் போயிடுமே. கட்டி கொடுக்க வேண்டிய பொண்ணு கண்ணு போட வேண்டிய பசு இருக்கே. ஓ காட் பிளஸ் மீ.
தம்பி, உன்ன மாதிரி ஒரு வீரன் எங்க ரத்ன மங்கலத்துல இருந்தா
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. ரத்னமங்கலத்துல அப்படி என்ன விசேஷம்?
சொல்றேன்.
ரத்னமங்கலம் ராணி ராஜேஸ்வரி தேவி, ஈடு இணையற்று நாடு போற்றும் ராஜேஸ்வரி தேவி, மங்காத புகழ் கொண்ட மகாராணி ராஜேஸ்வரி தேவி, மாதர்குல மாணிக்கம் ராஜேஸ்வரி தேவி, எங்கள் ராஜேஸ்வரி தேவி.
ஆரம்பிக்கலாம்.
பஞ்சாயத்து கணக்க பார்த்து முடிச்சாச்சுமா. கால்வாய் பேர்ல 3 லட்சம், காலனிங்க பேர்ல 2 லட்சம், குளம் கொட்டைங்க கணக்குல 1 லட்சம், மொத்தம் 6 லட்சம் காணாம போச்சு. பிரசிடண்ட் யார் நீங்க தேர்ந்தெடுத்தா நாங்க கைது பண்ணி கொண்டு போறோமா.
இது என்ன வழக்கம் புதுசா இருக்குது?
அப்படித்தான் பணத்தை திங்கிறது அவங்க, தண்டனை அனுபவிக்கிறது மட்டும் அவங்க யார பிரசிடென்ட்னு சொல்றாங்களோ அவங்க.
ஆமா, அப்ப யாரோ வந்து நம்ம வயலுக்கு மட்டும் தண்ணி பாய்ச்சிக்கிட்டதுக்கு ஏடா கூடமா பேசலான்னு சொன்ன.
யார் அவன்?
மூங்கில் குடி நாராயண.
மூங்கில் குடி நாராயண.
புரிஞ்சிருச்சு.
இந்த வருஷம் பிற்பட்ட வகுப்பினருக்கு தான் நான் பதவி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால அவங்க தலைவர் மூங்கில் குடி நாராயணனை எலெக்ஷன் இல்லாமலே பிரசிடென்டா நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
கடந்த ஆண்டின் பிரசிடென்ட் மூங்கில் குடி நாராயணன்.
போயிட்டு வரமா.
அநியாயம், அக்கிரமம், ஏழைங்களை போட்டு மிதிக்கிற பண்ணையார்களோட கால்களை உடைக்கணும். பாட்டாளிகள் வயிற்றுல அடிக்கிற முதலாளிகளோட கர்வத்தை அடக்கணும்.
அழிய போறேன்.
முதலாளிகள் ஒழிக, புரட்சி ஓங்குக.
பாவம், அவன் இந்த ஊருக்காரன் இல்ல, மாணிக்கத்தோட புது மாப்பிள. உன் கதையும் ஊர் கதையும் தெரியாம வாயை திறந்துட்டான்.
ஓ, புது ஆளா?
ஆமா ஆமா.
இன்னும் எதுக்கு தாமதம்? டேய், சம்பிரதாயத்தை ஆரம்பி.
இல்லைங்க, ஏன் உங்க கால்ல விழுறீங்க? அநியாயத்தால் நீதி அழிக்க அவங்களாலே முடியாது, அவங்க அப்பனாலே முடியாது.
சபாஷ். டேய், இவங்களை வெளியே தள்ளுங்க. அந்த வீரனுக்கு வீரத்திலகம் வைங்க. முதலாளிங்களுக்கு எதிராக எனக்கே சவால் விட்ட இவன் இரும்பு உடம்புக்கு குங்கும அபிஷேகம் பண்ணி அன்பளிப்பு கொடுங்க. உன் வீரத்தை என் கால் மேல போட்டுட்டியே வீரா.
தப்பாயிடுச்சு, மன்னிச்சிருங்கம்மா.
இன்னொரு வாட்டி எங்க உன் புரட்சி முழக்கத்தை முழங்க பாக்கலாம்.
புரட்சி ஒழிக, முதலாளிகள் வாழ்க, பாட்டாளிகள் ஒழிக.
இந்த ராஜேஸ்வரி தேவி நான் அரசியல் சூழ்ச்சிகளின் அவதாரண்டா. என் பாலிடிக்ஸ்னால பெரிய பெரிய மேதைகளையே அடக்கி ஆள்றவ. அற்றால் ஒரு பிச்சைக்காரன் நாய் நீ என்னடா?
6 அடி உயரம், அழகான சுருள் முடி, புலி மாதிரி நடை, கிளி மாதிரி பேச்சு. என் நவரத்ன நாயகன் எப்பொழுது வருவானோ? என் ஆசைகள் எப்பொழுது நிறைவேறுமோ? அதோ என் நாயகன்.
ஆஹா, வாத்தியாரே கொஞ்சம் எனக்கு கிள்ளு.
எதுக்குடா?
அட கிள்ளுன்னு சொல்லல. அம்மா, இது கனவில்ல நிஜம்தான். வாத்தியாரே ஜிலேலே
ஜிலேலேயா? ஓ காட், இது ஹிந்து.
Wow,
Where is MD?
Inside.
Okay, come on.
ஒரு முத்தம் கொடுத்தா போதும், என் பித்தம் தெளிஞ்சிருண்டா.
கொஞ்சம் தொட்டா போதும், என் உயிரே விட்டுடுவேன்டா சுப்பு. கரெக்டா சொன்னடா.
உங்களை யார் யாருக்கு எனக்கு முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு? அம்மாடியோ, ஆல்மோஸ்ட் எல்லாரும். அப்ப யார் வேணாலும் எனக்கு முத்தம் கொடுக்கலாம். Stop stop stop. But only on one condition. என்ன தொடாம முத்தம் கொடுக்கணும்.
What?
Yes, you should not touch me while kissing me.
இது என்ன சோதனை?
என்ன பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிட்டீங்க? உங்களால முடியாதா? It's a shame. Chance கொடுத்து யூஸ் பண்ணிக்க முடியலன்னா இந்த ஹால்ல சரியான ஆம்பளை ஒருத்தன் கூட இல்ல போல இருக்கு. யூஸ்லெஸ். வாங்கடி.
ஹலோ ஆண்டாளம்மா, நான் இருக்கேன்டி.
எந்த ஊருங்க மச்சான் உங்களுக்கு? தொடாம முத்தம் கொடுக்க போறீங்களா?
யா,
முடியாட்டி போனா
நான் சொல்றேன், தலைவர் தோத்து போனா நீ தலைவருக்கு முத்தம் கொடு, நீ தோத்து போனா தலைவர் உனக்கு முத்தம் கொடுக்கட்டும்.
டேய் வாய் மூடுப்பா.
அப்பாவா?
நீ தோத்து போனா என் காலை பிடிக்கணும்.
குடிக்கிறது என்ன கர்மம், தலையிலே வச்சுக்கிறேன். அப்ப நீ தோத்து போயிட்டா?
நான் தோத்து போயிட்டேனாவா? நீ கொடுக்க போற முத்தத்தோட போனஸா இன்னொரு ஸ்ட்ராங் கிஸ் தரேன்.
Thank you.
அட உனக்கு இல்லப்பா. டன்.
டன். 1 minute. அந்த கேஸ்ட் கொடுங்க.
வெற்றி வெற்றி முத்தம்.
அதுக்கு முத்தம் கொடுத்தா எனக்கு முத்தம் கொடுத்த மாதிரி எப்படி ஆகும்? அதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
அப்படின்னா அதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லையா?
கிடையாது,
அப்ப நான் என்ன செஞ்சாலும் உனக்கு அப்செக்ஷன் இல்லையா?
கிடையாது.
Thank you.
கண்ணாடி போச்சு. முடிய வந்துருச்சு. தட்டு போச்சு. தலைவா தட்டு பட்டனே.
எதுக்காக?
அது ஏன் பிக்சருங்கிறதுனால.
சரி, அதுக்கும் உனக்கு சம்மந்தம் இருக்குன்னு ஒப்புத்துக்கிறேன். இல்ல ஒப்புத்துக்கலன்னா அழுத்துருவேன்.
ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன்.
Same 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 same. Stop.
Sorry, எனக்கு இப்ப மூடு இல்ல, அப்புறம் வச்சுக்கிறேன்.